ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. உறங்காமல் இருப்பவர், வில்லை கையிலே ஏந்தியவர், மற்றொரு கையிலே கத்தியோடு கூடியவர், உடையவருக்கு ஸ்பர்சவேதியாய் இருப்பவர். அப்படிப்பட்ட பிள்ளை உறங்காவில்லி தாசரினுடைய திருநக்ஷத்திரம் மாசி ஆயில்யம் இன்று. அவரை பற்றி நாம் ஒரு சில விஷயங்களை அனுபவிப்போம். கும்பே ஸ்லாஸ்லேஷ சம்பூதம் ஞானாதி குணசாகரம் ராமானுஜாரிய சச்சிஷ்யம் தனுர்தாசம் அகம் பஜே. தனுர்தாசர் என்பது இவருக்கு இன்னொரு திருநாமம். மாசி மாதத்திலே ஆஸ்லேஷ நட்சத்திரத்திலே குணசாகரமாய் ராமானுஜருடைய சிஷ்யராய் பாஷ்யக்காரருடைய மடத்தின் பொறுப்பை சுமந்தவர், திருவரங்கனுக்கு மங்களாசாசனம் செய்தவரான பிள்ளை உறங்காவில்லிதாசரை ஆசிரயிக்கிறேன் என்பது இந்த தனியன். இவருடைய ஆச்சாரியர் சுவாமி எம்பெருமானாரே ஆவார். இவர் எம்பெருமானாரை பற்றி அருளி செய்துள்ள பாசுரம் ஒன்று உண்டு. மாமுனிகளால் நியமிக்கப்பெற்ற இயல் சாத்தினுடைய முதல் பாசுரம், நன்னு திருவுடையோம் நானிலத்தில் எவ்வுயிர்க்கும் ஒன்னும் குறையில்லை ஓதினோம் குன்னம் எடுத்தான் அடிசேர் இராமானுசந்தாள் பிடித்தார் பிடித்தாரை பற்றி என்று சொல்லக்கூடிய பாசுரம். ராமானுஜன் தாள் பிடித்தவர்கள் ஒன்றுமே குறையில்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னோம்னு காட்டிக் கொடுக்கிறார். இவருடைய வைபவம் பல பேர் அறிந்ததே. ஒரு நாள் நடுப்பகலிலே காவேரி மணலிலே தனுர்தாசர்னு சொல்லக்கூடிய இந்த பிள்ளை உறங்காவில்லிதாசர் பொன்னாச்சியார் தன்னுடைய மனைவிக்கு வெயில் படாதபடி குடைபிடித்து அழைத்து செல்வதை எம்பெருமானார் பார்த்தார். இவ்வளவு ஈடுபாடா என்று கேட்டார் எம்பெருமானார். அதற்கு தாசர் சொன்னார், இவளுடைய கண்ணழகுக்கு தோற்று இப்படி ஈடுபாடு கொண்டேன்னார். இதைவிட சிறந்த கண்ணழகை காட்டுகின்றேன், என்னோடு வாரும்னு அழைத்து சென்று அவரை பெரிய பெருமாளினுடைய திருமுன்பே நிறுத்தி இவருடைய கண்ணழகை பார் என்று அவருக்கு காட்டினார். கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடிய நீண்ட அப்பெரியவாய கண்கள் பார்த்தவுடனே யாருக்குத்தான் அது பேதைமை ஆகாது, பேதமை செய்துவிட்டது. முன்னே நின்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளை உறங்காவில்லி தாசர் அப்படியே சொக்கி போனார். உடனே தாசரை அடிமையாக்கி கொண்டார். ராமானுஜ தாசனானேன்னு சொல்லி அவருக்கே அடிமையானார். இவர் உறையூரிலே சோழராஜாவின் அரண்மனையிலே மல்லர்களுக்கு தலைவராக சேவை செய்து வந்தார். அந்த சம்பாதித்த பணத்தையெல்லாம், அதிலே வந்த சம்பாதித்த பணத்தையெல்லாம் உடையவரினுடைய மடத்து செலவுக்கே கொடுத்து வந்தார். இவர் இரவெல்லாம் உறங்காமல் இருந்து ராஜா சேவை செய்து பகல் முழுவதும் உறங்காமல் இருந்து எம்பெருமானாருடைய மடத்துக்கு சேவை செய்து இளைய பெருமாளைப் போல உறங்காவில்லி பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்ற பெயரும் பெற்றார்.
எம்பெருமானாருக்கு முதலியாண்டானிடத்திலே அன்பும் மதிப்பும் அளவிட முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதே போல பிரீத்தியை பிள்ளை உறங்காவில்லிதாசரிடத்திலேயும் காட்டினார். எப்படின்னு சொன்னா, காவேரிக்கு தீர்த்தமாட எழுந்தருளும் பொழுது எம்பெருமானார் முதலியாண்டான் கையை பிடித்து கொண்டு எழுந்தருளுவார். நீராடி விட்டு திரும்பும் பொழுது பிள்ளை உறங்காவில்லிதாசர் கைத்தலத்தை பிடித்து கொண்டு எழுந்தருளுவார். காவேரியிலே தீர்த்தமாடுவதால் வரக்கூடிய சுத்தியை காட்டிலும் பாவ சுத்தி உடைய இவருடைய கையை பிடித்து கொண்டு வருவதால் ஏற்படக்கூடிய பரிசுத்தி அதிகம் என்று அவர் கருதினார். இதனாலே இவர் ராமானுஜ ஸ்பர்ஷவேதி, ராமானுஜரால் தீண்டப்பட்டவர் என்று புகழ் பெற்றார். முதலியாண்டான் ஸ்தானத்தை எம்பெருமானார் பிள்ளை உறங்காவில்லிதாசருக்கு கொடுத்ததே பெருமைன்னு சொல்லப்படுறது. உடையவர் இவருக்கு அளிக்கக்கூடிய பெருமையை சிஷ்யர்களிலே சிலர் தாழ்வா பேசினார்கள், பொறாமையும் கொண்டார்கள். அவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்த வேண்டும், தெளிவான அறிவு ஏற்பட வேண்டும் என்று நினைத்து ஒரு காரியம் செய்தார் உடையவர். சில சிஷ்யர்களினுடைய வஸ்திரங்களிலே அவர்கள் தெரியாமல் ஒரு சிறு பகுதியை கிழித்து விட சொன்னார் மற்றொரு சிஷ்யர்களிடத்திலே. அதை பார்த்த பின்பு கோபத்தாலே எங்களுடைய வஸ்திரத்தை எல்லாம் இப்படி கிழித்து விட்டார்களே என்று சொல்லி மிகுந்த கோபச் சொற்களாலே திட்டி பேசினார்கள். உடையவர் அன்று இரவே சிஷ்யர்களையெல்லாம் உறங்காவில்லியினுடைய வீட்டிற்கு கிரகத்திற்கு சென்று அவருடைய மனைவி பொன்னாச்சியார் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் உறங்கும் போது எடுத்து வரச் சொன்னார். அவர்கள் நகைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்விழித்திருந்த பொன்னாச்சியார் ராமானுஜ சிஷ்யர்கள் நகைகளை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று தெரிந்து ஒரு பக்க நகைகளை எடுக்கும் வரைக்கும் உறங்குபவள் போல இருந்தாள். அதற்கு பின்பு இந்த பக்கமும் இந்த நகைகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளட்டும்னு புரண்டு படுத்தாள். அவள் புரண்டு படுப்பதை பார்த்து இவள் கண் விழித்து விட்டாளோன்னு நினைத்து சிஷ்யர்கள்லாம் ஓடியே சென்று விட்டார்கள். உடையவரிடத்திலே தாங்கள் எடுத்த நகைகளை எல்லாம் கொடுத்தார்கள். அன்று இரவு ராஜாவுக்கு செய்ய வேண்டிய சேவையெல்லாம் செய்துவிட்டு உறங்காவில்லி கிரகத்திற்கு வந்து நடந்த செய்தியெல்லாம் தெரிந்து கொண்டார். வைஷ்ணவர்கள் நகைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களே உன்னை புரட்டி மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய நகைகளை எடுத்துக்கொள்ளும்படி ஒரு அச்சித்து போல இல்லாமல் நீயே இப்படி புரண்டு படுத்ததால் தானே அவர்கள் இப்படி ஓடிவிட்டார்கள் அப்படின்னு அவளை திட்டினார். தக்க தண்டனையும் கொடுக்க வேண்டும்னு எம்பெருமானாரிடத்துல வந்து இதெல்லாம் சொல்லி பிரார்த்தனை பண்ணார். இதையெல்லாம் கேட்ட சீடர்கள் வெட்கத்தால் அப்படியே தலை குனிந்து போனார்கள். இவர்களையெல்லாம் திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்பதனாலே இப்படி நடத்தப்பட்ட சம்பவம் என்று உடையவர் சொல்லி நகைகளையெல்லாம் மறுபடி திருப்பியே கொடுத்தார்.
இவருக்கு இன்னொரு பெருமை சொல்லணும்னா, நம்பெருமாள் புறப்பாடு சமயத்திலே எப்பொழுதுமே கத்தியோடு சென்று கொண்டே இருப்பார். நம்பெருமாள் புறப்பாட்டிலே ஏதாவது குறை நேர்ந்தால், திருமேனிக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தது, ஏதாவது அசைந்ததுன்னு சொன்னால் தம்மை முடித்துக் கொள்வதற்காக எப்பொழுதுமே கத்தியும் கையுமாகவே கூட செல்வாராம் உறங்காவில்லின்னு இவருக்கு ஒரு பெருமை சொல்லலாம். இதிலிருந்து ஆழ்வார்களைப் போல பொங்கும் பரிவு இவருக்கும் உண்டு என்று நமக்கு நன்னாக தெரிகிறது. பின்பழகிய பெருமாள் சீயர் அருளியுள்ள வார்த்தா மாலையிலே இவரை பற்றி குறிப்பிட்டுள்ள ஒரு வார்த்தையை பார்ப்போம். விக்ரம சோழன் திருவீதியிலே திருவரங்கச் செல்வர், அதாவது நம்பெருமாள் புறப்பாடு ஆகும் பொழுது எப்பொழுதும் கத்தியும் கையுமாக செல்வார்னு பார்த்தோம். அருளாள பெருமாள் எம்பெருமானார் இவரிடத்திலே கேட்டார், என்றைக்கு உம்முடைய ஆயுதம் விநியோகப்பட போவது அப்படின்னு கேட்டார். அதற்கு அவர், உம்முடைய அஞ்சலி பவித்திரம் என்று விநியோகப்படுமோ அன்று அடியேனுடைய ஆயுதமும் விநியோகப்படும்னு பதில் சொன்னார். அதாவது நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பொழுது அவர் சிறிது சாய்ந்தாலும் கூட தாசர் தன்னுடைய பிராணனை முடித்து கொள்வதற்காக கைவிட்டு எடுக்காமலே ஒரு ஆயுதத்தை ஏந்தி கொண்டே இருப்பார். தாசர் நம்பெருமாளை சேவிக்கும் போதும் கூட அந்த ஆயுதத்தை கைவிட்டு எடுக்காமல் சேவிப்பார். அப்போ ஒரு நாள் நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பொழுது அருளாள பெருமாள் எம்பெருமானார் இவரிடத்திலே உம்முடைய ஆயுதம் என்றுதான் செயல்படும் என்று கேள்வி கேட்டார். இப்படிப்பட்ட பிரதிபத்தியுடன் தாம் அருகிலே வரும் பொழுது தன்னுடைய உயிருக்கு ஒரு தீங்கு நேர்படும்படிக்கு நம்பெருமாள் கைவிட மாட்டார், அதனாலே தம்முடைய ஆயுதத்துக்கு விநியோகம் ஏற்படாது என்று உறுதி கொண்டிருந்தாருங்கிறதத்தான் உம்முடைய அஞ்சலி பவித்திரம் ஜல பவித்திரம் என்று விநியோகப்படுகிறதோ அன்று அடியேனுடைய ஆயுதமும் விநியோகப்படும் என்று அருளி செய்தார். பவித்திரம்ங்கிற சொல் எதிகளினுடைய திருதண்டத்தில் உள்ள கொடியை குறிக்கும்னு அர்த்தம். எம்பெருமானார் வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு இங்கே நினைக்க தோன்றுகிறது. என்னன்னு சொன்னா, திருக்கோட்டியூர் நம்பி எம்பெருமானாரை தம்மிடத்தில் விசேஷ அர்த்தங்கள் கேட்பதற்காக வரும்பொழுது அவரை தண்டு பவித்திரத்தோடு மட்டும் வர சொன்னார். ஆனால் எம்பெருமானார் தம்முடன் கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் அழைத்து சென்றார். திருக்கோட்டியூர் நம்பி எம்பெருமானாரிடத்தில் இவர்களையும் உம்முடன் ஏன் அழைத்து வந்தீர்னு கேட்டதற்கு, இவர்கள்தான் எனக்கு திருதண்டமாகவும், அதாவது திருதண்ட முதலியாண்டானாகவும் பவித்திரம் கூரத்தாழ்வானுமாக உள்ளார்கள் என்று சொன்னார்ங்கிறதத்தான் நமக்கு இங்கு ஸ்மரிக்கும்படியாக தோன்றுகிறது. மேலும் ரகசியத்ரயத்திலே ஒன்றான துவயத்தை பற்றி மேன்மையோடு சொல்லியிருக்கிறார் வார்த்தா மாலையிலே. குருடன் கையிலே விரும்பியதை கொடுக்கும் சிந்தாமணி கிடைத்தது போல, குருடன் இருக்கிறான், அவன் கையிலே சிந்தாமணி கிடைத்தால் அவன் வேண்டியதையெல்லாம் எப்படி பெற்றுக்கொள்வானோ அதுபோல அனாதி காலமாக அஜ்ஞானத்திலே அறிவு குருடர்களாக இருக்கக்கூடிய நமக்கு சிந்தாமணி போலே துவயம் கிடைத்திருக்கிறது என்று பிள்ளை உறங்காவில்லிதாசர் அருளி செய்வார்.
நாமும் பிள்ளை உறங்காவில்லிதாசரை போலே எம்பெருமானாரிடத்திலே பக்தி கொண்டுள்ளது போலே நாமும் எம்பெருமானாரிடத்திலேயும் அவரவர்கள் ஆச்சாரியர்களிடத்திலேயும் பக்தியும் அத்தியவசாயமும் நம்பிக்கையும் பிரேமையும் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற ருச்சியும் வளர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அவருடைய திருவடிகளையே ஸ்மரித்திருப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பிள்ளை உறங்காவில்லிதாசர் திருவடிகளே சரணம்.